ஹலோ வணக்கம், welcome to triple A Abarna Arts Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒரு இது வச்சுருந்தேன். என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா, இது மாதிரி நெக்ஸ்ட் நம்ம என்ன கோர்ஸ் எடுக்கலாம், யாருக்காச்சும் ஏதாச்சும் டிப்ஸு ட்ரிக்ஸ் எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். அப்போ வந்து ஒரு இருபது முப்பது பேர்கிட்ட சொன்னது என்னன்னா, ஹோம் பேஸ்டு ஜாப்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு. நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், அதில் எதெல்லாம் எனக்கு சக்ஸஸ் ஆச்சு, எதெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு, அந்த மாதிரி டிப்ஸை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இது பண்ணணும் அப்படின்னா என்னென்னலாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, எதெல்லாம் நமக்கு ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் ஆனதாக நம்ம பார்த்துடலாம், அதுக்கடுத்து ஃபெயிலியர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் பாருங்க. உங்களுக்கு tailoring தெரியுமா, இல்லை aari தெரியுமா, இல்லை mehndi தெரியுமா, அதைத்தான் நான் இங்கே எழுதி வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் அதை நீங்க கண்டுபிடிங்க. இதே இது உங்களுக்கு tailoring தெரியும் அப்படின்னா என்ன செய்யணும்னு சொல்றேன், aari தெரியும் அப்படின்னா என்ன தெரி செய்யணும்னு சொல்றேன். இதே இது உங்களுக்கு ஆஹ் mehndi தெரியும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றேன். இது தெரி உங்களுக்கு ஒரு ஃபீல்டு தெரியும், ஆனா அந்த ஃபீல்டுல எனக்கு ஆர்டர்ஸ் வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். எனக்கு ஃபீல்டு தெரியாது, எனக்கு இதுல எதுவுமே தெரியாது, ஆனா நான் வீட்ல இருந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா வேற ஒரு சில நான் ட்ரை பண்ணி பார்த்தது நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஃபைவ் இயர்ஸா வந்து நான் ஊட்டியில இருந்தேன் அப்படின்னு. அப்போ எனக்கு இது எதுவுமே தெரியாது. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இது எதுவுமே தெரியாது, ஜீரோ இப்படிதான் இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு இன்கம் எடுக்கணும், இது மட்டும்தான். அப்போ அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்றதுதான் நான் அடுத்து திங்க் பண்ணது. அங்க இருக்கிறத நம்ம கத்துக்கணும் அப்படின்றதுனாலதான் அடுத்து இது பண்ணி அங்க வந்து இந்த ஸ்வெட்டர் அதெல்லாம் நல்லா சேல்ஸ் ஆகும். அதுக்கு ஏத்த மாதிரி அந்த இடத்துல இருக்கிறத நான் அப்புறம் கத்துக்கிட்டேன். அப்புறம் கத்துக்கிட்டு ஒரு டூ மந்த்லயே நான் இன்கம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பலாம் இன்கம் வராது. ஆஹ் நூல் நான் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் நான் பின்னேன் அப்படின்னா அந்த ஸ்வெட்டர் செட்டை நான் வந்து ஒரு இரநூறு ரூபாய்க்கு விற்பேன். ரெண்டு நாள் ஒர்க் பண்ணா ஆஹ் எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், நூறு ரூபாய் கிடைக்கும். இப்படிதான் ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சது. ஆனா அந்த ஸ்பீடு வர வர அது அமௌண்ட் அதிகமாயிரும். ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு நாள் பின்னதை அதுக்கடுத்து நான் ஒரு ஹாஃப் டேலே பின்னி முடிச்சிருவேன். அந்த அளவு நான் ஸ்பீடா வந்து குரோஷே நான் பின்னிடுவேன். ஒரு ரெண்டு நாள் நான் ஒரு ஸ்கார்ஃப் பின்றத ஒரு ரெண்டு மணி நேரத்துல நான் ஸ்கார்ஃப் முடிச்சிருவேன். ஸ்கார்ஃப் நான் சேல்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்கார்ஃப் ஹோல்சேல் ஷாப் கொடுக்கும்போது எழுபது ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சொல்றேன், இப்போ என்ன ரேட்டு அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால இதுல என்ன இவ்வளோ கம்மியா வருமானம் வருது அப்படின்னு எப்பயும் நினைக்காதீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல உங்களுடைய ஏரியால என்ன நல்லா மூவ் ஆகுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிங்க. உங்க ஏரியாவுக்கு ஏத்த மாதிரி தொழிலை நீங்க சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியும், அதை டெவலப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நீங்க சர்ச் பண்ணுங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இப்பதான் கத்துக்க போறேன், அப்ப நான் aari கத்துக்கலாமா, mehndi கத்துக்கலாமா, இல்ல fabric Painting கத்துக்கலாமா, tailoring கத்துக்கலாமா அப்படின்னா இது எல்லாம் கத்துக்கலாம். ஆனா உங்க ஏரியால எது மூவா இருக்கு, மூவிங்ல இருக்கு, எது ஆரம்பிச்சா உங்க ஏரியால சேல்ஸ் ஆகும், அது உங்களுக்கு தான் தெரியும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, இத்தனை கோர்ஸ் எடுக்கிறீங்க, இதுல நான் என்ன கத்துக்க அப்படின்னு. இத்தனை கோர்ஸ் எடுக்கிறேன், இத்தனை கோர்ஸ்ல உங்ககிட்ட உங்களுடைய ஏரியால என்ன மூவ் ஆகுது, இதைத்தான் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். உங்க ஏரியாக்கு ஏத்த மாதிரி நீங்க கோர்ஸை சூஸ் பண்ணி படிங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு ஒண்ணு தெரியும் அப்படின்னா அதை நீங்க இம்ப்ரூவ் பண்ணி அது மூலமா இன்கம் எடுக்க பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இப்ப சில்க் த்ரெட் ஜுவல்லரி செய்ய தெரியும், உங்க ஏரியால இது பண்ண மாட்டேன்றாங்க, யாரும் அவ்வளவா வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அடுத்த எஃபர்ட் நீங்க தான் எடுக்கணும். உங்க ஏரியால வாங்கல அப்படின்னா அதுக்கு அடுத்த ஏரியால இருக்கவங்க கேட்கணும். அதுக்கடுத்து இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இது மூலமா உங்க கான்டாக்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணி அது மூலமா ஆர்டர் எடுக்கணும். இதுதான் நான் என்னுடைய அனுபவத்துல கத்துக்கிட்டது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த ஃபீல்டை எடுத்து நீங்க முயற்சி பண்ணுங்க. இல்ல எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா உங்க ஏரியால என்ன இருக்குன்னு பாருங்க, அந்த ஏரியாவுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஃபீல்ட்ல கத்துக்கோங்க. கத்துக்கிட்டு அதுக்கடுத்து அதுல இருந்து இன்கம் எடுங்க. இது ரெண்டு ஓகேங்களா? ஓகே, எனக்கு இப்ப எனக்கு aari தெரியும்பா, aari யை வச்சு நான் என்ன செய்யறது, ஆனா எனக்கு யாரும் ஆர்டர்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. பிராங்கா சொல்லணும் அப்படின்னா எனக்கும் aari தெரியும், ஆனா எனக்கும் அவ்வளவா ஆர்டர்ஸ் வராது, இதுதான் உண்மை. அப்ப நீங்க என்ன செய்யணும், ஒவ்வொரு டெய்லர் ஷாப்க்கா நீங்க போகணும். போயிட்டு உங்ககிட்ட இருக்க எல்லா மாடல்ஸும் காட்டணும். போட்டோஸ் நீங்க இதுக்கு முன்னாடி பண்ணி வச்சிருப்பீங்க. இல்ல சிஸ்டர் நான் எதுவுமே பண்ணல ஆனா எனக்கு aari தெரியும் அப்படின்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிளவுஸும் ஒரு நாலஞ்சு பிளவுஸ்க்கு நீங்க aari போடணும். அதுல நீங்க என்ன அளவு ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்கீங்க அதை வச்சுதான் நம்ம டெய்லர்ஸை அப்ரோச் பண்ண முடியும். நான் எந்த ஒரு இதுவும் பண்ணல ஆனா எனக்கு aari போட தெரியும், நான் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா இதை யாரும் நம்ப மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு நாலஞ்சு பிளவுஸ் உங்க பிளவுஸ்ல போடுங்க, அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தான் பண்ணணும். பண்ணி அது மூலமா ப்ராஃபிட் எடுத்துட்டு ஆஹ் அதுல ப்ராஃபிட் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது, ஏன்னா நம்ம பிளவுஸ்ல தானே பண்றோம், அதுல ப்ராஃபிட் எதுவும் கிடைக்காது. அந்த இதை ஒரு முதலீடா வச்சு அடுத்த கடைங்களுக்கெல்லாம் நம்ம போய் காட்டணும், கேட்கணும், இந்த இது இப்படி இருக்கு அப்படின்னு. மோஸ்ட்லி உங்களுக்கு aari தெரியும் அப்படின்னா டெய்லர் ஷாப்ல கான்டாக்ட் வச்சுக்கிறது பெஸ்ட். ஃபர்ஸ்ட் நான் சொல்றது டெய்லர் ஷாப் தான். ரெண்டாவது பக்கத்துல ஏதாவது பொட்டிக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த பொட்டிக்ஸை போய் நீங்க ரீச் பண்ணலாம். இது மாதிரி நான் போடுவேன், ஆனா அவங்க கிட்ட நமக்கு ரொம்ப ப்ராஃபிட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பிளவுஸ் போடுறீங்க, அந்த பிளவுஸ் உங்க கஸ்டமருக்கு நீங்க தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல் பண்றீங்க அப்படின்னா அதை டெய்லர் ஷாப்க்கு பொட்டிக்ஸ்க்கு நீங்க கொடுக்கும்போது தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணா அவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னா உங்ககிட்ட வாங்கி அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்கணும். இதுதான் ஓகேங்களா? ஆஹ் நம்ம வந்து பிசினஸ் டு பிசினஸ், நம்ம ஒரு ஒரு ஓனர் கிட்ட தான் பிசினஸ் வச்சிருக்கோம், அவங்க தான் கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு போறாங்க. நம்ம டைரக்டா கஸ்டமர்கிட்ட கொடுக்குற ரேட்டை அவங்க கிட்ட கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பிளவுஸ் போடுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க டெய்லர் ஷாப்ல சொல்லக்கூடாது. ஆஹ் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது இது எவ்வளோ நீங்க போனோடனே அவங்களை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, இந்த பிளவுஸ் நான் இவ்வளோக்கு போடுறேன், இதை நான் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்காதீங்க. இது மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன், இந்த பிளவுசஸ்லாம் நீங்க எவ்வளோக்கு எடுத்துப்பீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் வேற யார்கிட்டயாவது ஆர்டர் கொடுக்குறீங்களா, அவங்க வந்து எவ்வளோக்கு இது தராங்க அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. ஏன்னா நீங்க சொல்ற ரேட்டு ஏற்கனவே அவங்க போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கம்மியா இருக்கலாம், இல்லைன்னா அதை விட அதிகமா இருக்கலாம். அப்ப அவங்களே ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, இந்த பிளவுஸ் நாங்க வந்து இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு போடுறோம்ப்பா அப்படின்னு. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் உங்களுக்கு சுத்தமா கட்டவே கட்டாது. அது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்னா நீங்க அடுத்து சொல்லுங்க, ஓகேனா எங்க கிட்ட நீங்க ஒரு தடவை கொடுத்து பாருங்க, ஆஹ் இந்த இதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நான் மெட்டீரியல்ஸ் வந்து பெஸ்டா கொடுத்து பாக்குறேன், கண்டிப்பா பெஸ்டா கொடுக்குறேன், ஃபினிஷிங் என்கிட்ட நல்லா இருக்கும், அவங்க கிட்ட கொடுக்குறத விட எனக்கு ஒரு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு உங்களுக்கு எது ப்ராஃபிட்டா வருமோ அவ்வளவு தூரம் இது பண்ணுங்க. இல்லப்பா எனக்கு அது சரிப்பட்டு வராது அப்படின்னா ஓகேனா நான் அவங்களுக்கு கொடுக்க, நீங்க அவங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறீங்களோ அதே ரேட்டு எனக்கும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுங்க. இதை ஏன் சொல்றேன், உங்களுக்கு ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்னாலும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம ப நம்ம பண்றது டெய்லர் ஷாப் கிட்ட, அவங்க கிட்ட போகும்போது ரெகுலர் ஆர்டர்ஸ் வரும். எப்பவுமே நீங்க ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம் கிடைக்கும். கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த இதை எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு ஒரு கஸ்டமர்ஸ் வருவாங்க, நாளைக்கே கஸ்டமர்ஸ் இல்லாம போவாங்க. ஆனா டெய்லர் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டா வரும். ஆனா ஒரே ஒரு டெய்லர் ஷாப்பை நம்ம நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஒரு கடைக்கு ஒரு பத்து கடை ஏறி இறங்கணும். இப்படி ஏறி இறங்கினா மட்டும்தான் நமக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஒரு நார்மல் ப்ராஃபிட்டா கஸ்டமருக்கு நீங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னா டெய்லர் ஷாப்க்கு நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வீங்க. அந்த பிளவுஸ் நீங்க எவ்வளோக்கு அதை நீங்க போட்டிருக்கணும், மெட்டீரியல்ஸ் உங்களுடைய ஒர்க்கிங் காஸ்ட் எல்லாம் சேர்த்து அதை நீங்க அட்லீஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேட்டு போட்டாதான் நீங்க டெய்லர் ஷாப்க்கு கொடுக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனா கஸ்டமருக்கு கொடுக்கும்போது டெய்லர் ஷாப்க்கு கொடுக்குற சேம் ரேட்டே கொடுக்கக்கூடாது. நான் சொல்றது புரியுதா என்னன்னு தெரியல, ஆனா இதுதான் நான் ஃபாலோ பண்ற விஷயம். அப்புறம் ஏன் நீங்க வந்து கம்மியா கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நான் வந்து இப்ப நான் டெய்லர் ஷாப்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாங்க போட்ட ஒர்க்கிங் காஸ்ட் எல்லாம் சேர்த்து, working cost, labour charge, materials எல்லாம் சேர்த்து அது எப்படி எனக்கு ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் கிட்ட போயிடும். எனக்கு அந்த ப்ராஃபிட்டு, கடை வாடகை இதெல்லாம் போனதுக்கு அப்புறமா ப்ராஃபிட் ஒரு இரநூறு ரூபாய் தான் இருக்கும், அதுக்கு மேலாம் அதுல இருக்காது. அப்புறம் ஏன் நீங்க அதை பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. எதுக்காக பண்றோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவை நம்ம டெய்லர் ஷாப்க்கு கொடுக்கும்போது கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த போட்டோஸ் நம்ம கலெக்ட் பண்ணிட்டே இருப்போம். அதை நம்மளுடைய இன்ஸ்டா, வாட்ஸ்அப் அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். நம்ம இப்போ கஸ்டமரை ரீச் பண்ணல அப்படின்னாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் டைரக்டா நம்ம கஸ்டமரை ரீச் ரீச் பண்ணுவோம். இப்போ நம்ம ரீச் பண்றது கஸ்டமர்ஸ் கிடையாது, நம்ம இப்போ ரீச் பண்றது ஒரு ஓனர்ஸை தான் நம்ம ரீச் பண்றோம். இன்னும் நம்ம கஸ்டமர்ஸை ரீச் பண்ணல. இப்படி நீங்க திருப்பி திருப்பி பண்ணும்போது பண்ணும்போது நீங்க ஒரு நாள் டைரக்டா கஸ்டமரை ரீச் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு தேவையான ப்ராஃபிட் கிடைக்கும். இதுதான் நான் சொல்றது. இப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கல அப்படின்னா நார்மல் ப்ராஃபிட்ல நீங்க ஒர்க் பண்ணுங்க. ஓரளவு இருந்தா போதும் அப்படின்னு ரெகுலரா கிடைக்கிற மாதிரி ஒரு ப்ராஃபிட்ல ஒர்க் பண்ணுங்க. அதுல வர்ற எல்லா போட்டோஸையும் நீங்க ஒரு முதலீடா வச்சு அதை இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுங்க. அது மூலமா உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. அந்த கஸ்டமர்ஸை வச்சு நீங்க ப்ராஃபிட் எடுங்க. இதுதான் நான் என்னுடைய லைஃப்ல நான் கத்துக்கிட்ட விஷயம். ஓகேங்களா? ஆரினாலும் சரி, டெய்லரிங்னாலும் சரி, மெஹந்தினாலும் சரி, இதே தான். டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நீங்க ரிலேட்டிவ்ஸ்கிட்ட தான் சொல்லி வைக்கணும். டெய்லர்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க அவங்க கொடுத்து அவங்க மூலமா அடுத்தவங்களுக்கு போய் அவங்க மூலமா அடுத்தவங்களுக்கு போய் இப்படி கிடைக்கிறது தான் மோஸ்ட்லி டெய்லர்ஸ்க்கு. மற்றபடி ஒரு சில பேர் இருக்காங்க, ஆனா அவங்க அவங்க எப்படின்னா இங்கேயே கூட மதுரையில இருக்காங்க. அவங்க வந்து நமக்கு கொடுத்துருவாங்க, ஒரு ஒரு பிளவுஸுக்கு கட் பண்ணி அவங்களாம் கொடுத்துருவாங்க, அதை நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அது மாதிரி நீங்க பண்ணலாம். ஆனா அது நீங்க கொஞ்சம் பெரிய பெரிய ஷாப்ல நீங்க தான் போய் கேட்கணும். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இங்க பெரியாரோ ஆரப்பாளையத்துல எங்கேயோ ஒரு ஒரு ரிலேட்டிவ் அப்படிதான் பண்றாங்க. அவங்க ஷாப்க்கு போயிடுவாங்க. போயிட்டு அவங்க அவங்க ஏற்கனவே ஆனா அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பிளவுசஸ் வந்து மாடல்ஸ்க்கு ஒர்க் பண்ணி ஃபிட்டிங்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்லிடுவாங்க ஓனர்ஸ். அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருந்தா என்ன பண்ணிடுவாங்க, அவங்களே கட்டிங் மாஸ்டர்ஸ் வச்சு எல்லாமே கட் பண்ணி மட்டும் வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. இந்த அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல இருந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பிரைஸ் வந்து கம்மியா கொடுப்பாங்க. நீங்க ஒரு பிளவுஸ் வந்து வெளியில ஒரு லைனிங் பிளவுஸ் ஒரு இருநூறு ரூபாய்க்கு தைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பாதி ரேட்டு தான் கொடுப்பாங்க. நூறு ரூபாய், எண்பது ரூபாய் இந்த ரேட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க அதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, நாங்க கட்டிங் மாஸ்டர்ஸுக்கு தனியா சார்ஜ் கொடுக்கணும், இதை தவிர நாங்க கடைக்கு வாடகை கொடுக்கணும், இது மாதிரி அவங்க அவங்களுடைய ப்ராஃபிட் பார்ப்பாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு எந்த ஒரு ஆர்டர்ஸும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்க பண்ணலாம். டெய்லர் tailoring எனக்கு தெரியும், ஆனா எனக்கு இப்போதைக்கு எந்த ஒரு ஆர்டர்ஸும் இல்லை அப்படின்னா பக்கத்துல இருக்க ஷாப்பை காண்டாக்ட் பண்ணலாம். ஆரிக்கும் நான் சொல்லிட்டேன், டெய்லரிங்க்கும் சொல்லிட்டேன். ஆரிக்கு என்ன சொன்னேன், டெய்லர்ஸை தான் காண்டாக்ட் பண்ணணும். இதே tailoring உங்களுக்கு தெரியும் அப்படின்னா பக்கத்துல இருக்க ஷாப்ல நீங்க போய் அப்ரோச் பண்ணி பார்க்கணும். இப்படி நான் பண்ணித்தரேன். ரெகுலர் ஆர்டர்ஸ்க்காக மட்டும்தான் நான் சொல்றேன். ப்ராஃபிட் இதுல நம்ம ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஒரு மார்ஜின் நம்ம எதிர்பார்க்கலாம், ஆனா ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஆனா ரெகுலரா கிடைக்கும். நீங்க நார்மலா ஒரு பிளவுஸ் தைக்கும் போது நூறு ரூபாய் கிடைக்குதுன்னா இந்த இடத்துல ஐம்பது ரூபாய் தான் ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனா இது ரெகுலரா கிடைக்கும். இவ்வளவுதான். mehndi யை பொறுத்த வரைக்கும் ஆஹ் mehndi கிளாஸ் நான் படிச்சிருக்கேன், எனக்கு mehndi தெரியும். ஆனா நான் என்ன செய்யறது அப்படின்னா இதுக்கு பெஸ்ட் என்ன அப்படின்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் இல்லைன்னா பியூட்டிஷியன், பக்கத்துல இருக்க பியூட்டி பார்லர் அவங்கள போயிட்டு நம்ம காண்டாக்ட் பண்றதா. ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பியூட்டிஷியன் வேற, மேக்கப் ஆர்டிஸ்ட் வேற, ரெண்டுமே வேற வேற. பியூட்டிஷியன் தெரிஞ்ச எல்லாருக்கும் மேக்கப் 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 ஆர்டிஸ்டா இருக்க மாட்டாங்க. மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்க எல்லாரும் பியூட்டிஷியனா இருக்க மாட்டாங்க. பியூட்டிஷியன் அப்படின்றது ஒரு சர்வீஸ், ஒரு சர்வீஸ் பேஸ்டு. அதாவது நீங்க ஒரு ஃபேஷியல் பண்றீங்க, த்ரெட்டிங் பண்றீங்க, வேக்சிங் பண்றீங்க, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்மூத்னிங் பண்றீங்க, ஹேர் ஸ்பா பண்றீங்க, இந்த மாதிரி உங்களுக்கான சர்வீஸ் பண்றாங்களா அவங்க தான் பியூட்டிஷியன். ஓகேங்களா? அவங்க வந்து கம்பல்சரி ஒரு பார் கம்பல்சரிலாம் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வேணா பார்லர் வச்சுக்கலாம். ஆனா மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிறது அது கிடையாது. மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிறது இந்த ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நமக்கு மேக்கப் பண்றாங்களா அவங்க. எல்லா மேக்கப் ஆர்டிஸ்டுக்கும் பியூட்டிஷியன் தெரியாது, எல்லா பியூட்டிஷியனுக்கும் மேக்கப் ஆர்டிஸ்ட் மே அந்த இது தெரியாது. ஓகேங்களா? ஆனா இது ரெண்டும் தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. நம்ம பியூட்டிஷியன் கோர்ஸும் படிச்சு மேக்கப் ஆர்டிஸ்டுக்கான கோர்ஸும் படிச்சவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால நீங்க ரெண்டை ரெண்டு பேர்ட்டையும் போய் சொல்லணும். இவங்க ரெண்டு பேருக்குமே கண்டிப்பா mehndi தெரிஞ்சிருக்கும் அப்படின்னும் தெரியாது. இது ரெண்டும் வேற வேற, மேக்கப் ஆர்டிஸ்ட் வேற, பியூட்டிஷியன் வேற. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே கண்டிப்பா mehndi தெரியும் அப்படின்றதும் கிடையாது. நீங்க பியூட்டிஷியனை போய் கான்டாக்ட் பண்ணணும். பியூட்டிஷியன் அவங்க எப்படின்னா, இப்போ உங்ககிட்ட பியூட்டிஷியனா இருக்கவங்க அவங்க கிட்ட ஏதாவது ஒரு கிளைண்ட்ஸ் வராங்க, சப்போஸ் அவங்களுக்கு மேக்கப் படிக்கல அப்படின்னா அவங்க இன்னொரு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட தான் மாத்தி விடுவாங்க. இதே ஒரு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க அப்படின்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க ஏதாச்சும் அவங்க மேக்கப் போடும்போது ஐப்ரோ பண்ண சொல்றாங்க, இல்ல எனக்கு வேக்சிங் பண்ண சொல்றாங்க, இல்ல ஹேர் ஸ்பா பண்ண சொல்றாங்க, அவங்களுக்கு தெரியலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு ஒரு பியூட்டிஷியன் தான் மாத்தி விடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் கான்டாக்ட்ல இருப்பாங்க. நீங்க இவங்க ரெண்டு பேர்ட்டையும் போய் கான்டாக்ட் வச்சுக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, பியூட்டி பார்லர்ல போய் தான் மோஸ்ட்லி mehndi க்கு கேட்பாங்க. அதே மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட தான் மோஸ்ட்லி mehndi க்கு கேட்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட கான்டாக்டும் கண்டிப்பா உங்களுக்கு வேணும். இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு mehndi க்கான ஆர்டர்ஸ் வரும். மற்றபடி ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி இடத்துல இருந்து வரும். ஆனா ரெகுலர் ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா நீங்க கான்டாக்ட்ல வச்சிருக்கணும். இதுதான் இந்த மூணு விஷயமே. aari க்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் உங்களுக்கு கான்டாக்ட்ல வேணும், பியூட்டிஷியனும் கான்டாக்ட்ல வேணும், tailoring டெய்லர்ஸும் கான்டாக்ட்ல வேணும், பொட்டிக்ஸ் வச்சிருக்கவங்களும் கான்டாக்ட் வேணும். என்கிட்ட அந்த கான்டாக்ட்ஸ்லாம் இருக்காங்கன்னா கண்டிப்பா என்கிட்ட இல்லை. இப்பதான் நான் ஒவ்வொரு பேரா கான்டாக்ட்ஸ் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு கடை கடையா ஏறி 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 சேவ் பண்றேன். அந்த இதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டாவது, எனக்கு tailoring தெரியும் அப்படின்னா அந்த இதுக்கான விஷயமும் சொல்லிட்டேன், mehndi க்குன்னா அதுக்கும் சொல்லிட்டேன். இது எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு எனக்கு இதை தவிர எனக்கு fabric Painting தெரியும் அப்படின்னு இருப்பீங்க. fabric Painting எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு aari பண்றவங்க தான் fabric Painting ஃபியூஷன் பண்றாங்க. மற்றபடி என்கிட்ட ஃபேப்ரிக் பெயிண்டிங்னு தனியா யாரும் வந்து கேட்டது கிடையாது. அதனால எனக்கு அதை பத்தி சரியான ஐடியா இல்லை. aari பண்றவங்க கிட்ட நீங்க fabric Painting தெரியும்னா நீங்க கான்டாக்ட் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில பேர் பிளவுஸ்ல இப்ப fabric Painting பண்ணி aari பண்றாங்க. இப்ப எங்க இதுலயே நிறைய இது அப்படிதான் வந்திருக்கு. அப்ப நான் பெயிண்ட் பண்ணுவேன், இன்னொருத்தவங்க aari பண்ணுவாங்க. இப்படிதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கு மட்டும் எனக்கு தனியா இது வரைக்கும் வந்ததுல, அதனால எனக்கு அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தெரியல. ஹோம் பேஸ்டுல வேற என்ன நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதை தவிர நான் நிறைய ஆன்லைன் ஜாப்லாம் ட்ரை பண்ணியிருக்கேங்க. ஆனா நான் அந்த கம்பெனி பேர்லாம் சொல்ல விரும்பல. ஆனா அது எதுவுமே எனக்கு ப்ராஃபிட் கொடுத்ததில்ல. அவங்கள ரெஃபர் பண்ணுங்க, இவங்கள ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அதை ரெஃபர் பண்ணா அவங்க நிலைச்சு நின்னதில்லை. அதனால அதுல யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணி அதுல லாஸ் ஆகாதீங்க. இதுதான் என்னுடைய சஜஷன். ஏன்னா நான் நிறைய ஆன்லைன் ஜாப் நான் பார்த்திருக்கேன், பண்ணியிருக்கேன். ஒரு ப ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் போகும், அதுக்கடுத்து அது க்ளோஸ்ட் ஆயிடும். அதனால அந்த மாதிரி எதுவும் ஹோம் பேஸ்ட் ஜாபா இருக்கு அப்படின்னு நீங்க அதுல எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. மற்றபடி டைப்பிங் ஜாப் அதெல்லாம் நான் ட்ரை பண்ணதே கிடையாது. அதனால அதை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது.
ஆனா இப்போ வந்து இந்த சாரீ அந்த மாதிரிலாம் ஹோல்சேல்ல நீங்க எடுத்து அதை உங்க ஏரியால நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நல்லா மூவ் ஆகும். ஆனா அது உங்களுக்கு ஹோல்சேல் ஷாப்பு தெரிஞ்சிருக்கணும். நாங்க ஊட்டியில இருக்கும்போது என்னுடைய மதர் இன் லா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திருப்பூர்ல போயிட்டு சாரீ எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. ஒரு ஹோல்சேல் ஷாப்ல போயிட்டு சாரீ எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. அது எப்ப பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தீபாவளி, பொங்கல் அது மாதிரி சீசன் டைம்ல தான் பண்ணுவாங்க. இது வந்து ரெகுலரா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து கரெக்டா அந்த சீசன் டைம்ல மட்டும் உங்களுக்கு நல்ல மூவிங் இருக்கும். ஆஹ் ஆனா அதுக்கடுத்து உங்களுக்கு பிசினஸ் டல் ஆகும். எனக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த தீபாவளிக்கு கரெக்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு நீங்க அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி இதுதான் மோஸ்ட்லி இருக்கிறதுல நான் ட்ரை பண்ணி எனக்கு சக்சஸ் ஆனது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணி தான். அதுக்கடுத்து உங்க பிசினஸ் எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில பேர் கேக்குறீங்க. நான் சொல்றது என்ன அப்படின்னா, கண்டிப்பா எல்லாருமே ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருங்க. அதுக்கு நீங்க எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நீங்க என்னென்ன பண்றீங்களோ அதை ரெகுலரா அப்லோட் பண்ணுங்க. இப்ப நீங்க ஒரு பிளவுஸ் ஒரு கஸ்டமருக்கு ஒர்க் பண்றீங்கன்னா அதை எடுத்து ஒரு போட்டோ போடுங்க. இது மட்டும் தான் நான் சொல்றது. இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் அது மூலமாவும் உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா அது மூலமாவும் உங்களுக்கு இன்கம் வரலாம். ஓகேங்களா? இதுக்கடுத்து ஷேர் சாட் மூலமா ஆர்டர்ஸ் வருது அப்படின்றாங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை, ஆனா வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல நீங்க போஸ்ட் அந்த மாதிரி நீங்க போடுறதுனாலும் போடலாம். இதை தவிர நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்க கண்டிப்பா பக்கத்துல ஒரு டியூஷனாவது நீங்க ஆரம்பிக்கலாம். எனக்கு வீட்டுல இருந்து ஏதாச்சும் ஒரு இன்கம் எடுக்கணும், நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா இப்போ டியூஷனுக்கு நல்லா எல்லாருமே குழந்தைங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு டியூஷன் தான் சேர்த்து விடுறாங்க. அதனால உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டியூஷன் ஆரம்பிங்க. உங்களுடைய டீச்சிங் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்க டியூஷன் ஆரம்பிங்க. டீச்சிங் ஸ்கில்ஸ்லேயே நிறைய இருக்கு. ஆஹ் எப்படி சொல்றது, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மூலமாவும் நீங்க இன்கம் எடுக்கலாம். இதுக்குன்னு தனியா எதுவும் இருக்கணும்னு தெரியாது, தேவை கிடையாது. இப்போ நீங்க டைரக்டா சொல்லி கொடுக்கறதுலயே இன்கம் எடுக்கலாம். இல்ல ஆன்லைன் கிளாஸஸ் மாதிரி இப்போ இப்ப என்னை எடுத்துக்கோங்களேன், நான் யாரையும் சொல்லல, இப்ப என்னை எடுத்துக்கோங்க, எனக்கு டீச்சிங் தான் தெரியும் அப்படின்னா நான் ஆன்லைன் கிளாஸ்ல நான் சொல்லி கொடுக்கலாம். அப்படிதான் நம்ம பண்ண முடியும். இதுதான் வீட்ல இருந்து எடுக்கிறதுக்கான செய்யறதுக்கான ஒரு சில விஷயங்கள். இதை தவிர நான் எதுவும் ட்ரை பண்ணதில்லை. இல்ல எனக்கு படிப்பு கிடையாது, ஆஹ் இல்ல இது மாதிரி எனக்கு எந்த ஒரு ஸ்கில்ஸும் கிடையாது, ஆனா நான் வீட்டு வேலை நல்லா செய்வேன் அப்படின்னா கேட்ரிங் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க கேட்ரிங் சர்வீஸ்ல போய் கேட்டு பாருங்க, கேட்ரிங் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் நிறைய ஆப் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியல. ஆனா ட்ரை பண்ணியிருக்காங்க, ஒரு சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க என்னோட ரிலேட்டிவ்ஸ். ஆனா அதை பத்தி எனக்கு சரியா தெரியல. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு ஆப் சொன்னாங்க, அந்த ஆப்ல அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்களாம். ஒன்ஸ் அவங்களுடைய சமையல் அவங்க டேஸ்ட் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களே வந்து நமக்கு ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது எனக்கு சரியா தெரியல. இல்லைன்னா மாவு பிஸ்னஸ், மாவு பாக்கெட் போடுறாங்க, அது மாதிரி பண்ணலாம். அதெல்லாம் நாங்க ஊட்டியில இருக்கும்போது என்னுடைய மதர் இன் லா வீட்டு பக்கத்துல இருக்கவங்களாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதை நீங்க ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் ஏதோ ஒரு இதுல கண்டிப்பா இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனா அது என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு டீச்சிங்கா டீச்சிங் போங்க. இல்ல எனக்கு வீட்டு வேலை தான் தெரியும். வீட்டு வேலைங்கிறது அவ்வளோ சாதாரணமா விஷயம் கிடையாது. நம்ம பண்ற வீட்டு வேலையை ஒரு ஜென்ஸ்னால ஃபுல்லா பண்ணவே முடியாது. அதனால அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நீங்க அதை எடுங்க. அதுல என்ன உங்களால சாதிக்க முடியும் அப்படின்னு பாருங்க. இதுதான் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட இதை பத்தி கேட்டுட்டே இருக்கீங்க. இப்போ இந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு ஒரு இருபது பேர் இந்த என்கொயரி வந்துச்சு. ஆனா இதை தவிர வாரத்துக்கு ஒரு ஒன்னு ரெண்டு பேராவது என்கிட்ட சும்மா normal text message, personal message பண்ணிடுவாங்க. சிஸ்டர் வீட்ல இருந்து பண்றதுக்கு ஏதாவது ஜாப் சொல்லுங்க, ஜாப் சொல்லுங்க, ஆன்லைன் ஜாப்ல ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா? நான் வந்து பட்டுட்டு சொல்றேன், ஆன்லைன் ஜாப் எனக்கு செட் ஆகல. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு சில பேர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் அது தெரியும், அது வந்து செட் ஆகல. உங்களுக்குன்னா நீங்க பாத்துக்கோங்க. ஆனா இதுல நான் யாருக்கும் எதுவும் நான் சொல்லலை. வீட்ல இருந்து பண்றதுக்கு ரிமைனிங் இந்த இதெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால நான் சொல்றேன். குரோஷே நிட்டிங் அந்த இதுக்கெல்லாம் ஆர்டர்ஸ் எப்படி கிடைக்கும் அப்படின்றீங்க. குரோஷே நிட்டிங் அது வந்து உங்களுடைய லொகேஷனை பொறுத்து தான் சிஸ்டர். நீங்க இப்ப நான் மதுரையில இருக்கேன், இங்க போயிட்டு நான் ஒரு ஸ்கார்ஃபோ ஸ்வெட்டரோ எடுத்துட்டு போயிட்டு ஒரு கடையில கேட்டேன்னு வைங்களேன், யாரும் வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நான் ஊட்டியில இருக்கேன் அப்படின்னா அங்க இருக்கவங்க கேட்பாங்க. உங்க லொகேஷனுக்கு பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். உங்களுக்கு என்ன தெரியும்னு பாருங்க, உங்க லொகேஷன்ல என்ன செட் ஆகும்னு பாருங்க. இது ரெண்டை வச்சு இந்த பிசினஸை எது நீங்க எடுக்க போறீங்கன்னு பாருங்க, அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்றீங்கன்னு பாருங்க. இது மூணு இருந்துச்சுன்னா போதும், வேற எதுவும் தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. அவ்வளவுதான் நான் சொல்லணும்னு நினைச்சது எல்லாம் இந்த வீடியோல சொல்லிட்டேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருந்துச்சுன்னா சாரி. ஆனா நிறைய பேர் என்கொயரி பண்ண பண்ண ஓகே இதை பத்தி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுனாலதான் போட்டேன். வேற எதுவும் டவுட்ஸ் எதுவும் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நிறைய பேர் என்ன ஒர்க் ஷாப் ஆரம்பிக்கலாம்னு சொன்னதுக்கு நிறைய சஜஷன் கொடுத்துருக்கீங்க. ட்ரை பண்றேன். நீங்க சொன்னதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது நான் மறக்காம இன்ஃபார்ம் பண்றேன். Thank you sisters, have a nice day.